சார் இப்போ நம்ம offer வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் 365 நாள் நம்மள்ட்ட offer தான் சார். தீபாவளி, நியூ இயர், பொங்கல் இந்த மாதிரி இல்லை, வருஷம் 365 நாள் நம்ம கடையில் offer தான் சார். எல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெளியூர் பார்சல் அனுப்புறது தான் சார். எல்லாமே பாருங்கள், எல்லாம் அந்தந்த ஊர் மார்த்தாண்டம் எல்லா ஊருக்கும் நாங்கள் அனுப்பிச்சிடுறோம். பார்த்தீங்கன்னா இப்போ லோக்கலாக இருந்தால் இன்றைக்கி நான் நாளைக்கே கிடைச்சிரும். வெளியூராக இருந்தால் ஒரு 2 டேஸ் ஆகும் சார். 2 நாள் அவங்களுக்கு டிஸ்பேச் ஆகிடும் கஸ்டமருக்கு. எல்லாம் போகிறோம் வெளியூர் அனுப்புறது தான் சார். அதனால் நம்மளை நம்பி நீங்கள் வாங்கலாம், தைரியமாக நீங்கள் இது பண்ணலாம் சார். உங்களுக்கு ப்ரோக்கன் ஆகாது சார். கிளாஸ் இது பண்ணாலும் ப்ரோக்கன் ஆகாது. 100 கிலோ வரைக்கும் வெயிட் வச்சுக்கலாம் சார். கிராச்சஸ் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. இது நல்லா இருக்கும் கேஸ் ஸ்டவ், 3 பர்னர் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ் ஸ்டவ் வேணாலும் வாங்கிக்கலாம், மிக்சிக்கும் வாங்கிக்கலாம், கிரைண்டருக்கும் வாங்கிக்கலாம். அந்த வாட்டர் ஹீட்டர் வேணாட்டி பாருங்கள், நம்மள்ட்ட இங்கே இருக்கிற ஆஃபர்ஸில் ஏதாவது ஒரு offer நீங்கள் எடுத்துக்கலாம் சார்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம Coimbatore ல இருக்க telebrand ஷாப்பிங்கிற ஒரு கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் 365 நாளுமே பார்த்தீங்கன்னா ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா அது கூடவே பார்த்தீங்கன்னா 51 பொருள் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை மக்களே, நீங்கள் இந்த கடையில் வாங்குற எல்லா பொருளுக்குமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு offer உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த ஷாப்பில் வாங்குற எல்லா பொருட்களுக்குமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு வருஷத்துலேருந்து மேக்ஸிமம் 5 வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாரண்டி கேரண்டிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளோ offer கொடுக்குற இந்த ஷாப் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம Coimbatore town hall இல் தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லை மக்களே, இந்த ஷாப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெலிவரி ஆப்ஷனுமே கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலுமே இவங்க கிட்ட டேரெக்டாக நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஷாப்ல பார்த்தீங்கன்னா இவங்க முழுக்க முழுக்க வீட்டுக்கு தேவையான Kitchen ஐட்டம் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவங்க என்னென்னலாம் Kitchen ஐட்டம் சேல் பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சேலம், Coimbatore ல வேற என்னென்னலாம் ஆஃபர்ஸில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கண்ணா, நம்ம கடை பேர் என்ன, நம்ம கடை எங்கண்ணா இருக்கு?
சார் நம்ம கடை வந்து telebrand shopping sir. Telebrand sir நம்ம கடை வந்து உக்கடம் போகிற வே நாஸ் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் மூலப்போத்திரம் ஹாஸ்பிட்டலுக்கு மேலே மாடியில் தான் இருக்குங்க.
இப்போ நம்ம கடையில் வந்து என்னென்ன ஃபேமஸ்?
அதான் இண்டக்ஷன் ஸ்டவ்வுங்க, கேஸ் ஸ்டவ், மிக்சி, கிரைண்டரு எல்லாத்துக்குமே offer இருக்குங்க சார்.
ஓகே, சரிங்கண்ணா. இப்போ ஆஃபர்ஸ் எல்லாம் வரிசை ஒவ்வொன்றா பார்த்துடலாங்களா?
ஆமாம், எல்லாத்துக்குமே. பார்த்துடலாம் சார், பார்த்துடலாங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ எதனா பார்க்க போகிறோம்?
இப்போ வந்து நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் ஒரு கரண்ட் அடுப்பு 2400 ரூபாய்க்கு இந்த கரண்ட் அடுப்பு நீங்கள் வாங்கினீங்கன்னா பாருங்க, இந்த 51 பொருள் சீர்வரிசை செட்டு அப்படியே நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் சார். சரிங்களா?
இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துருமாண்ணா?
ஆமாம், இந்த ஃபுல்லாக 51 பொருள் சீர்வரிசை செட்டு வந்துருங்க. சரிங்களா?
இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்கண்ணா.
அதான் அது உங்களுக்கு பவுலு, கரண்டி எல்லாம் அந்த வீட்டுக்கு தேவையான திங்ஸு சார், டம்ளரு, ஸ்பூனு, இது எல்லாமே வந்துருங்க.
டைனிங் ஐட்டம் ஃபுல்லாக வந்து
சரிங்களா? இந்த offer வேணான்னு சொன்னால் அப்புறம் மேலே இருக்கிற இந்த offer அப்படியே லைனாக எடுத்துக்கலாங்க.
டைனிங் ஐட்டம்
4 பீஸ் கலர் டிஷ்ஷு, ஒரு 5 பாத்திரம், 4 piece container, rice bowl, hot box, vacuum flask, இது அப்படியே வந்துடும் சார். சரிங்களா?
இது எல்லாமே இந்த ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினால்
ஆமாம் ஆமாம். ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினா இந்த offer எல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற offer எல்லாமே நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்ருவோம் சார். சரிங்களா?
அதில் வேணுங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
வேணுங்கிற நீங்கள் செலக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா, இப்போ நம்ம வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வை பார்த்தாச்சு, அதுக்கான ஆஃபரையும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்?
சார் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி பார்த்தரலாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா 1100 வாட்ஸு, உங்களுக்கு ஐஎஸ்ஐ ரிஜிஸ்டர் ஆகிருக்கும் சார். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி மிக்சிங்க, ஹோட்டல் கிங் மிக்சின்ட்டு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஜார் மிக்சி இது. சரிங்களா?
ஓகேண்ணா.
இது வந்து மிக்சி வாங்கும்போது 32 piece dinner set, 4 piece container, அது கூட பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் வந்துடும் சார். சரிங்களா? இந்த offer வேணான்னு சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த 6 பாத்திரம், இந்த 6 பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 6 பாத்திரம் இந்த 3 பீஸ் ஹாட் பாக்ஸ் வந்துடும் சார். இது வேணான்னு சொன்னீங்கன்னா மேலே இருக்கிற ஆஃபரில் ஏதாவது ஒரு offer எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சின்னு சொல்லி டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற offer எல்லாமே நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம் சார். ஓகேங்களா?
ஓ, நம்ம மிக்சின்னு சொன்னாலே இதில் இருக்கிற எந்த offer வேணும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். எந்த ஆஃபருமோ நீங்கள் அந்த ஆஃபரை நீங்கள் எடுத்துக்கலாம் சார். ஓகேங்களா Sir?
Super super sir.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ்வுக்கு நம்ம offer கொடுக்குறோம் சார். கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லா வகையான கேஸ் ஸ்டவ் இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா இது fruits model sir. Fruits model, digital model. உங்களுக்கு ப்ரோக்கன் ஆகாது சார். கிளாஸ் இது பண்ணாலும் ப்ரோக்கன் ஆகாது. 100 கிலோ வரைக்கும் வெயிட் வச்சுக்கலாம் சார். கிராச்சஸ் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. இது நல்லா இருக்கும் கேஸ் ஸ்டவ். 3 burner sir. இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ்ல நமக்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது. 2 பர்னர் இருக்குது, 3 பர்னர் இருக்குது. நம்ம இப்போ வைக்க டிஸ்பிளே இதனால இது பண்ணுறோம் சார். நீங்கள் கேஸ் ஸ்டவ்னு சொல்லி நம்மகிட்ட இது வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடுவோம் சார். இப்போ கேஸ் ஸ்டவ்வுக்கும் பார்த்தீங்கன்னா இதே offer தாங்க சார். உங்களுக்கு 32 piece dinner set, 4 piece container, அது கூட பார்த்தீங்கன்னா ஃபோன் புக்கிங் கிஃப்ட், அந்த இது ஹாட் பாக்ஸ் வந்துடும் சார். இந்த offer வேணான்னு இந்த 6 பாத்திரம், இது கூட இந்த ஹாட் பாக்ஸ் வந்துடும் சார். 4 பீஸ் கண்டெய்னரு, இந்த ஹாட் பாக்ஸ் வந்துடும். இது இல்லாட்டி இந்த மேலே இருக்கிற ஆஃபரில் ஏதாவது ஒரு offer நீங்கள் எடுத்துக்கலாம் சார். நீங்கள் கேஸ் ஸ்டவ்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட உள்ள offer எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சிருவோங்க சார். சார் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குக்கருக்கு offer இருக்குங்க சார். குக்கர் பார்த்துடலாங்களா? இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், 7.5 லிட்டருங்க சார். 7.5 லிட்டர் வந்துடும், 5 லிட்டரு வந்துடும், 3 லிட்டரு வந்துடும். 3 குக்கருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டு எல்லாமே வந்துடும். 3 குக்கருமே இப்போ ஐஎஸ்ஐ ரிஜிஸ்டர் ஆகிருக்குங்க சார். 3 குக்கருமே பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ ரிஜிஸ்டர் இருக்கு. 5 வருஷம் வாரண்டிங்க சார். சரிங்களா? இந்த 3 குக்கர் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த 32 பீஸ் dinner set. சரிங்களா? 32 piece dinner set, 4 piece container, இந்த ஹாட் பேக் வந்துடும். இது வேணான்னு சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த 6 பாத்திரம் எடுத்துக்கலாம் சார். இந்த 6 பாத்திரம் 4 பீஸ் கண்டெய்னரு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கர்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணினா இன்னும் எங்கள்கிட்ட ஆஃபர்ஸ்லாம் நிறைய இருக்குது, உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணி விட்ருவோம் சார். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் இருக்குங்க சார். அந்த நம்பர் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா ஆன்லைன் இதுவும் நாங்கள் இது பண்ணி தரோம். வேறு எதுவும் வேணுன்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் இதை இது பண்ணி தரோம். நாங்கள் பார்சல் மூலியம் உங்களுக்கு அனுப்பிச்சி தந்துடுறோங்க சார். சார் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரைண்டருக்கு, நம்ம கேஸ் ஸ்டவ் பார்த்தோம், மிக்சிக்கு பார்த்தோம் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைண்டருக்கு பார்த்துடலாம் சார். கிரைண்டர் பார்த்தீங்கன்னா இது 5 வருஷம் வாரண்டிங்க சார். சரிங்களா? பர்பிள் இது வந்து பிங்க் இருக்குது, பர்பிள் இருக்குது, நம்மள்ட்ட நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் கிரைண்டர்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிற எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவோம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைறது, தேங்காய் திருவுறது வந்துடும். சரிங்களா? சப்பாத்திக்கு மாவு கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக நல்லா இருக்கும் சார். நல்லா ஸ்டோன் பண்ணி நல்லா உங்களுக்கு கிரைண்ட் பண்ணி கொடுக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டிங்க சார். காப்பர் காயில் கிரைண்டர் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஹீட்டர் ஃப்ரீயாக நீங்கள் எடுத்துக்கலாம் சார். இந்த வாட்டர் ஹீட்டர் நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் சார். இந்த வாட்டர் ஹீட்டர் ஃப்ரீயாக இருந்து இந்த வாட்டர் ஹீட்டர் வேணான்னு சொன்னீங்கன்னா இப்போ இதே எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த 32 piece dinner set, 4 piece container, இந்த ஹாட் பாக்ஸ் வந்துருங்க சார். அது வேணான்னு சொன்னால் இந்த 6 பாத்திரம், இந்த உங்களுக்கு 4 பீஸ் கண்டெய்னர், இந்த ஹாட் பாக்ஸ் வந்துருங்க சார். அந்த இந்த offer வேணும்னா நம்மள்ட்ட கிரைண்டர்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. அந்த ஆஃபரில் நீங்கள் ஏதோ எந்த offer உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் ரிலாக்ஸாக நீங்கள் அதை சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம் சார்.
வேணும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ் ஸ்டவ் வேணாலும் வாங்கிக்கலாம், மிக்சிக்கும் வாங்கிக்கலாம், கிரைண்டருக்கும் வாங்கிக்கலாம். அந்த வாட்டர் ஹீட்டர் வேணாட்டி பாருங்கள், நம்மள்ட்ட இங்கே இருக்கிற ஆஃபர்ஸில் ஏதாவது ஒரு offer நீங்கள் எடுத்துக்கலாம் சார். சார் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா induction stove, gas stove, mixie, grinder இந்த மாதிரிலாம் பார்த்தோம். நம்மள்ட்ட இன்னும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி நீங்கள் இது பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்ருவோம் சார். சார் இப்போ நம்ம offer வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் 365 நாள் நம்மள்ட்ட offer தான் சார். தீபாவளி, நியூ இயர், பொங்கல் இந்த மாதிரி இல்லை, வருஷம் 365 நாள் நம்ம கடையில் offer தான் சார். சரிங்களா?
ஆனால் இப்போ நம்ம Coimbatore மக்கள் வந்து உங்ககிட்ட டைரெக்டாக வந்து வாங்கிப்பாங்க. அந்த அளவுக்கு நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்
இதே வெளியூர் மக்கள்லாம் வந்து ஆஹா இது ஒரு வந்து நல்ல ஒரு ஆஃபராக இருக்கு, ஆனால் வந்து நம்மளால வர முடியாத என்ன பண்றது யோசிச்சா அதுக்கு நீங்கள் வந்து எந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
ம் சார் நமக்கு ஆன்லைன் மூலிமா நமக்கு இது பண்ணாங்கன்னா நாங்கள் பார்சல் மூலிமா உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம் சார். ஏன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் நாங்கள் அவங்களுக்கு பார்சல் மூலிமா அவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவோம் சார்.
சரிண்ணா, இப்போ வந்து பார்சல் கொடுத்து அனுப்புறீங்க, அது வந்து மேக்ஸிமம் எத்தனை நாள்ல அவங்க வீட்டுக்கு போய் சேரும்?
ம் 1 or 2 டேஸில் போயிடுங்க சார். 1 இல்லை 2 நாளில் அவங்களுக்கு கைக்கு கிடைச்சிருங்க சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெளியூர் பார்சல் அனுப்புறது தான் சார். எல்லாமே பாருங்கள், எல்லாம் அந்தந்த ஊர் மார்த்தாண்டம் எல்லா ஊருக்கும் நாங்கள் அனுப்பிச்சிடுறோம். பார்த்தீங்கன்னா இப்போ லோக்கலாக இருந்தால் இன்றைக்கி நான் நாளைக்கே கிடைச்சிரும். வெளியூராக இருந்தால் ஒரு 2 டேஸ் ஆகும் சார். 2 நாள் அவங்களுக்கு டிஸ்பேச் ஆகிடும் கஸ்டமருக்கு. எல்லாம் போகிறோம் வெளியூர் அனுப்புறது தான் சார். அதனால் நம்மளை நம்பி நீங்கள் வாங்கலாம், தைரியமாக நீங்கள் இது பண்ணலாம் சார். வீடியோ பார்த்த மக்கள் அனைவருக்கும் நன்றிங்க சார். நம்மள்ட்ட இன்னும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது.
நம்மளை நம்பி வாங்கலாம். எல்லாத்துக்குமே வாரண்டி கேரண்டியோட தந்துடுறோம். சரிங்களா? நீங்கள் வேறு இன்னும் என்ன ப்ராடக்ட் வேணும்னு சொல்லி நம்ம வாட்ஸ்அப் பண்ணால் நாங்கள் எல்லாமே நாங்கள் அனுப்பிச்சி வச்சிடறோம் சார். ஓகேங்களா? Thank you sir.
இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விதமான ஆஃபர்ஸ்லாம் வச்சுருக்காங்கங்க. ஸோ அதெல்லாம் சொன்னால் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாகவே போயிடும். இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வருஷத்தில் 365 நாளுமே இந்த ஆஃபரை ஃபுல்லாக இவங்க கொடுத்துட்டு வராங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா Coimbatore ல இன்னும் நிறைய கடைங்கள்லாம் இருக்குங்க. அடுத்து நம்ம வீடியோவில் வந்து ஒவ்வொன்றா அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இதே மாதிரி வந்து வேறு என்னென்ன கண்டென்ட்டில் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு அதை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை எனக்கு என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் இன்னும் நிறைய இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் டேரெக்டாக அவங்களுக்கே கால் பண்ணுங்கள், இல்லை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ரிப்ளை பண்ணுறோம். இந்த ஷாப்போட லொக்கேஷன், ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொடுத்துருக்குங்க. நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கோ இல்லை உங்கள் வீட்டுக்கோ இல்லை நீங்கள் யாருக்கா கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலோ நீங்கள் வந்து இந்த கடையில் தாராளமாக வாங்கி கிஃப்ட்டும் பண்ணலாம். வீட்டுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வாங்கியும் வச்சுக்கலாம். அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ஏதாவது ஷாப் வச்சுருக்கீங்க, அதை நாங்கள் வந்து ப்ரமோட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க எங்கள் நம்பருக்கு வந்து மறக்காமல் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஸோ உங்களை இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.